அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. செமையாக இருந்து எப்படி யாருக்கிட்ட பேசணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நல்ல ஒரு அறிஞ்ச தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க ரொம்ப அமைதியானவங்க. ஆன்மீகத்தில் இவங்களுடைய நாட்டம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது தர்மம் செய்கிறது அப்படின்னா இவங்கள சொல்லிக்கவே வேணாம். யாராவது உதவின்னு போய் கேட்டாங்கன்னா வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் தந்த பாக்கியமாக நினச்சி தான் வாழுவாங்க. இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆத்ம ரீதியாக பார்த்தா அவங்க ரொம்ப திருப்திகரமாக வாழக்கூடியவங்க. அன்புக்கு ரொம்பவும் கட்டுப்பட்டவங்க. அன்பை கேட்டால் உடனே கொடுக்குறக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி அதிகாரமாக பேசிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட வேலையே ஆகாது. அதிகாரத்தெல்லாம் காமிச்சு அவங்கக்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. அன்புக்கு ரொம்பவும் பணிஞ்சு போவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும், எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலியமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூன் மாதம் மூன்றாவது வாரத்தில் இருக்கும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அமைந்திருக்கு. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. ஜூன் பத்தொன்பதாம் தேதி மட்டும் சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பார்ப்புகளையும் புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. புதன் பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். போலி மருத்துவர், அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டவங்க, வழக்கறிஞர்கள் பாத திறமையால் புக திறமை புகழை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி சந்திரனின் சஞ்சாரம் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை அப்பப்போ சந்திர பகவான் உங்களுக்கு வழங்குவார். உறவினர்களுக்குள்ளேயே சின்ன சின்ன கலகத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற கலகத்தை உங்களால் சரி செய்ய முடியும். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பூர்வீக சொத்துலலாம் சில வெள்ளங்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் நீதிமன்ற வழக்குகள்லாம் க வரையிலும் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். சில நேரங்களில் கூட இருப்பவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. கூட இருக்கிறவங்களையும் முழுமையாக நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் கொஞ்சம் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிரடியான முடிவுகளெல்லாம் எடுக்க தயங்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எந்த ஒரு முடிவை நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். புதிதாக வீடு அல்லது மனை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான அஸ்திவாரம்லாம் நீங்கள் போடுவீங்க. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தை விட்டு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த பயணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நீங்கள் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோடைய கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீக பெரியோர்களின் ஆதரவால் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். கேது நான்காம் இடத்துல இருக்கிறார். தாய்மாமன் வகையில் சில சச்சரவுகள் அப்பப்போ ஏற்படும். தாய்மாமன்கள் உறவுகள் வழியிலையும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. தாய் வழி உறவுகள் மூலிமா ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் அப்பப்போ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் உள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனால உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளி வெளிப்படும். புதிய சொத்தெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். குருவின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனாலே உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். சனி பகவானால் ஒரு சில சங்கடங்களை நீங்கள் சந்தித்தாலும் குரு உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்தையும் வழங்குவார். வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். இதுனா வரையிலும் தொழில் வியாபாரத்தில் நஷ்டம், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி உங்களுடைய கடனெல்லாம் அடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. மிதுன ராசியில் திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜீவஸ்தானத்தில் யோகக்காரகன் ராகு கோத்திர பலன் பெறுவதனால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வருமானமும் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் குடும்பத்திலலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இந்த சிக்கல் எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கும் புகழும் உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அடுத்து வருகின்ற நாட்கள் எந்த ஒரு பிரச்சனையிலையும் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் அப்பப்போ ஏற்படும், கவனமாக இருங்க. வண்டிகளெல்லாம் விற்று புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். மிதுன ராசியில் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கிய சனியும் லாப செவ்வாயும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவாங்க. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே, தடைகள் அனைத்துமே விலகும். வருமானத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செயலில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட வர வியாப வியாபாரிகளும் வாடிக்கையாளர்களும் அதிகரிப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக வேண்டுதலாக கேட்ட ஒரு இடமாற்றம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறதுனால இவர்கள் மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு உலகளந்த பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாற்று பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி ஒன்பது சனிக்கிழமை போய் பெருமாள் ஆலயங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு கூட நீங்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் சென்றுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். பண கஷ்டம், மன கஷ்டம், மனதில் இருக்கிற குழப்பம், மனதில் ஒரு தெளிவு பிறக்குங்க. அடுத்து வருகின்ற நாட்களில் பௌர்ணமி வர இருக்குது. அந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் திருவண்ணாமலை ஒரு டைம் போய் பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாற்றத்தை சந்திக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நீங்களே அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்களே திருவண்ணாமலைக்கு கிளம்புறதுக்கான இதெல்லாம் செய்வீங்க. ஏன்னா ஒரு டைம் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை நீங்களே அறிஞ்சு அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்களே கிளம்ப ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. Thank you friends.